இந்த உலகத்தில் குர்ஆனில் ஒரு முழு அத்தியாயம் பெயரிடப்பட்ட ஒரே ஒரு பெண்தான் இருக்கிறாள். அவர்தான் மரியம். இந்த பிரபஞ்சத்தையே மாற்றப் போகும் ஒரு மகத்தான நபியை பெற்றெடுக்கப் போகும் ஒரு இளம் பெண். அவள் அரசியல்வாதி அல்ல, பணக்காரி அல்ல, பிரபலமானவளும் அல்ல. அவள் தனிமையில் இறைவனை நம்பி வாழ்ந்த ஒரு பெண். இளம் வயதிலேயே மஸ்ஜிதின் ஒரு மூலையில் தனியாக அமர்ந்து அல்லாஹ்வை நினைத்து துஆ செய்தவள். அவள் வாழ்க்கையை ஒரே நொடியில் மாற்றிய அந்த சம்பவம்.
ஒரு நாள் மரியம் மஸ்ஜிதின் ஒரு மூலையில் தனிமையாக இபாதத்தில் இருந்தாள். அந்த அமைதியை உடைத்தபடி ஒரு மனிதன் போல யாரோ ஒருவர் அவளுக்கு முன் தோன்றினார். அந்த நொடியிலேயே தன் தூய்மையாலும் ஈமானாலும் மரியம் கூறினாள், நான் உன்னிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அப்போது அந்த மனிதன் சொன்னான், பயப்படாதே, நான் அல்லாஹ்வின் தூதர். அவர்தான் ஜிப்ரேல் அலைஹிஸ்ஸலாம். உனக்கு ஒரு மகன் பிறப்பான் என்ற நற்செய்தியை சொல்ல வந்தேன். அந்த ஒரு வாக்கியம் மரியத்தின் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றப் போகிறது. ஆனால் இதைக் கேட்ட மரியம் என்ன கேட்டாள் தெரியுமா?
வார்த்தைகளை கேட்டதும் மரியம் அதிர்ச்சி அடைந்தாள். எப்படி? என்னை எந்த ஆணும் தொடவில்லை. நான் அசுத்தமானவளும் அல்லவே. அப்போது அந்த தூதர் சொன்னார், இது உன் இறைவனுக்கு மிகவும் எளிதான விஷயம். இது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. மனிதன் நினைப்பதெல்லாம் அல்லாவின் அளவுகோல் அல்ல. அல்லாஹ் சொன்னால் அசாத்தியம் கூட சாத்தியமாகிவிடும். ஆனால் இந்த தீர்மானம் மரியத்திற்கு என்ன சோதனைகளை கொடுக்கப் போகிறது?
அவமானம் மற்றும் தனிமை. அல்லாவின் தீர்மானம் மரியத்தின் வாழ்க்கையை மாற்றியது. ஆனால் சமுதாயத்தின் கண்கள் அவளை விட்டுவிடவில்லை. ஒரு உயர்ந்த குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு இளம் பெண், கணவன் இல்லாமல் ஒரு குழந்தை. அந்த காலத்தில் இது ஒரு பெரும் அவமானம். யாருக்கும் சொல்ல முடியவில்லை, யாரிடமும் விளக்க முடியவில்லை. அதனால் மரியம் ஊரை விட்டு கிழக்கு திசை நோக்கி தனியாக நடந்தாள். மனிதர்கள் விலகினாலும் அல்லாஹ் அவளை விட்டு விலகவில்லை. ஆனால் அடுத்த சோதனை மரியத்தை எங்கே கொண்டு போகிறது?
தனியாக பாலைவனத்தின் நடுவில் யாருமில்லை.
உதவி செய்ய ஒருவரும் இல்லை. பிரசவ வேதனை மரியத்தை ஒரு பேரீச்சை மரத்தடிக்கு கொண்டு வந்தது. அந்த வலியின் உச்சத்தில் அவள் கூறினாள், இதற்கு முன்னே நான் இறந்திருந்தால் நல்லதாயிருக்கும், முழுமையாக மறக்கப்பட்டிருப்பேன். இது ஒரு பெண்ணின் பலவீனமல்ல, இது ஒரு மனிதனின் சோதனை. ஆனால் இந்த தருணத்தில் அல்லாஹ் எப்படி ஆறுதல் அளித்தான்?
அந்த வலியின் உச்சத்தில் மரியம் முழுமையாக தளர்ந்திருந்தாள். அந்த நேரத்தில் அவளின் கீழிருந்து ஒரு குரல் ஒலித்தது. கவலைப்படாதே, உன் இறைவன் உன் கீழே ஒரு நீரோடை வைத்திருக்கிறார். இந்த பேரீச்சை மரத்தை உன் பக்கம் குலுக்கு, பழுத்த புதிய பேரீச்சை விழும். சாப்பிடு, குடி, உன் மனதை சமாதானப்படுத்திக் கொள். மனிதன் முழுமையாக உடைந்த தருவத்தில்தான் இறைவனின் அதிகமான அருள் இறங்குகிறது. ஆனால் இப்போது மரியத்திற்கு முன்னால் இருக்கும்
அல்லாவின் ஆறுதலுக்குப் பிறகு மரியம் ஒரு தீர்மானம் எடுத்தாள். அல்லாஹ் அவளுக்கு ஒரு கட்டளை வழங்கினார். இன்று நீ யாரிடமும் பேசக்கூடாது. மரியம் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. ஆனால் அவளின் மௌனம் பலமாக இருந்தது. குழந்தையை மடியில் தாங்கியபடி அவள் ஊருக்குத் திரும்பினாள், மனிதர்களின் கேள்விகளை எதிர்கொள்ள. ஆனால் மக்கள் என்ன சொல்லப் போகிறார்கள்?
குழந்தையுடன் மரியம் ஊருக்குள் வந்ததும் மக்கள் பேச ஆரம்பித்தார்கள். இந்த குழந்தையின் தந்தை யார்? நீ இந்த ஊருக்கு அவமானம் கொண்டு வந்துவிட்டாய். ஆரோனின் சகோதரியே, உன் தந்தை தீய மனிதன் அல்ல, உன் தாய் அசுத்தமானவளும் அல்ல. மரியம் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அவள் குழந்தையை மட்டும் சுட்டிக் காட்டினாள். அப்போது மக்கள் சொன்னார்கள், தொட்டிலில் இருக்கும் குழந்தையுடன் எப்படி பேச முடியும்?
மக்கள் சிரித்தார்கள். தொட்டிலிலிருக்கும் குழந்தையுடன் எப்படி பேச முடியும்? அந்த நொடியில் ஓர் அற்புதம் நிகழ்ந்தது. தொட்டிலிலிருந்த அந்த குழந்தை பேச ஆரம்பித்தது. நிச்சயமாக நான் அல்லாவின் அடியான். அவன் எனக்கு வேதம் கொடுத்தான். என்னை ஒரு நபியாக ஆக்கினான். நான் உயிருடன் இருக்கும் வரை தொழுகையும் தர்மத்தையும் எனக்குக் கட்டளையிட்டான். மௌனம் உடைந்தது. உலகம் அதிர்ந்தது.
அந்த நொடியிலே எல்லாம் மௌனமாகிவிட்டது. குற்றச்சாட்டுகள் கரைந்தன. சந்தேகங்கள் உடைந்தன. மரியம் அவள் தூய்மையின் சின்னமாக நிலைத்தாள். அந்த குழந்தை அல்லாஹ்வின் அனுமதியால் பல அற்புதங்களை செய்யப்போகும் ஒரு மகத்தான நபி.
ஒரு தாயின் பொறுமை, ஒரு இறைவனின் தீர்மானம், இரண்டும் சேர்ந்தால் உலகமே மாறும். இது மரியத்தின் கதை. இது நம்பிக்கையின் கதை. இந்த தொடர் உங்கள் மனதைத் தொட்டிருந்தால் ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு துஆ.